தமிழ்நாட்டில் அனல் மின் உற்பத்தி நிலையங்கள், மின் திட்டங்கள், அதுபோல எரிவாயு மின் நிலையங்கள், சூரிய ஒளி மின்சாரம், இன்னும் சொல்லப்போனால் காற்றாலை மின்சாரம்லாம் இருக்கிற திட்டங்களை எல்லாம் முறைப்படுத்தினாலேயே தமிழ்நாட்டுக்கு தேவையான மின் உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கு 50% தான் உற்பத்தி ஆகுது. மீதியெல்லாம் பிரைவேட் கிட்ட வாங்குறது மூலம் முறைகேடுகள், ஊழலுக்கு வாய்ப்பு அளிக்கின்ற விதமாக மக்கள் தலையில மாதம் 5400 கோடிக்கு இவர்கள் மின் உற்பத்தியை பெருக்காமல் தனியாரிடம் வாங்குகிற மின்சாரத்திற்கு அதையெல்லாம் சரி செய்வதற்கு மக்கள் தலையில வரியாக மின்கட்டண உயர்வாக தலையில சுமத்துறாங்க. இது அரசாங்கம் திட்டமிட்டு செய்வதாகத்தான் மக்கள் பேசுகிறார்கள்.
மத்திய அரசு தான் இதுக்கு காரணம், மத்திய அரசு சொல்லி தான் நாங்க இதை செய்யறோம்ன்றாங்க.
இல்ல, மத்திய அரசு இது போல நலிவுற்று இருக்கிற மின் வாரியத்தை எல்லாம் RDSS scheme மூலம் அதுக்கு மானியங்கள் கொடுத்து அதெல்லாம் அந்த நலிவுற்ற நிலைமையிலிருந்து சரி செய்வதற்காக பல ஸ்கீம் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் செய்யறதை விட்டுட்டு இவர்கள் மத்திய அரசு RDSS ஸ்கீம்ல நாங்கள் சேர்றதுக்காக மின் கட்டணத்தை உயர்த்திருக்கோம்னு பொய் சொல்றாங்க. இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொன்னாங்க? ஸ்மார்ட் மீட்டர் பேஸ் பண்றோம்னாங்க. அதுபோல மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்யறோம்னாங்க. அதெல்லாம் செய்யறதே இல்லையே. காரணம், இவங்க திட்டமிட்டு தனியாரிடம் இருந்து, அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களிலிருந்து மின்சாரம் கொள்முதல் செய்வதன் மூலம் அதுல நிறைய தவறுகள், ஊழல்கள், முறைகேடுகள் நடத்துவதற்கு வாய்ப்பாக இந்த அரசாங்கம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சொல்கிற குற்றச்சாட்டு.
தொடர்ச்சியா நீங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு.
ரகுபதி தப்பா சொல்றாரு. ஏன்னா இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில். என்ன நினைக்கிறீங்க? ராவணனுடைய ஆட்சி நடக்குது. அதாவது ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பழனிசாமி அண்ணன் செய்த துரோகத்தால, தவறான நிர்வாகத்தால, ஊழல்களால, சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கு. அதான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு 5 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு கிடைச்சிருக்கு. எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அப்படித்தானே.